கேட்டீங்களா? இப்ப ஏன் இவ வந்து ஒரு மாதிரி கத்திட்டு கிடக்காவ?
எக்கா ஏன்?
எங்க போனீங்க? வீட்டுக்கு போக வேண்டாமா? எவ்வளவு நேரம் தேடி கிடக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு ரூம் ரூமா போய் பாத்துட்டு கிடக்கேன், இங்க வந்து கிடக்காள்வ. எக்க, நாங்க இவ்வளவு நேரமா அங்க முன்னாடி தான் இருந்தோம், உங்களை காணையில. நீங்க எங்கக்கா போனீங்க? நான் எங்க போனேன்? அங்க தங்க கட்ட தானே நான் பேசிட்டு இருந்தேன். அது எங்களுக்கு எப்படி தெரியும்? இங்க வந்து எங்ககிட்ட ஒரு மாதிரி மூஞ்ச காமிச்சிட்டு நிக்கிறிய. வீட்டு போனா போங்க. ஏன் நீங்களே வரலையோ?
எக்க, இப்பமே வீட்டுக்கு போய் என்ன செய்ய போறோம்? சாப்பிட வேண்டாமா?
எடி, சாப்பிடாம வர சொல்லல, சாப்பிட்டுட்டு தான் போகணும். போய் சாப்பிடுவோம் அடுத்த பந்தியில இருந்து. ஆள்களா இருக்கலாம். மாதிரி சீக்கிரம் சாப்பிட்டாதான் இடமும் கிடைக்கும், போக முடியும். ஏன் இப்ப இப்படிப்பட்ட அவசரப்படுத்திட்டு இருக்கிறிய? நாங்களே வேற ஒரு பிளான் வச்சிருக்கோம். இது வேற சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்னு. என்ன பிளானு? ஏக்கா, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் சொத்தாலும் எடுத்துட்டு போலான்னு பாக்கங்க. முதல்ல சாப்பிட்டா மாதிரி அதுக்கப்புறம் நின்னுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்டா சாப்பிட்டோம் வைங்களா, இப்பதான் சாப்பிட்டு முடிச்சு அந்தால எடுத்துட்டு வீட்டுக்கு போலான்ட்டு உடனே கிளம்பி வந்துடலாம். மாதிரி எவ்வளவு நேரம் இங்க நின்னுட்டு இருக்க முடியும் வாங்குறதுக்காண்டி? அட கூறு கட்டோல்வளா, வேற ஊர்லயுமா வந்து இப்படி அள்ளிட்டு போறதுக்கு நிக்கிறிய?
எக்க, வேற ஊரா இருந்தாலும் நம்ம தங்கக்கா வீடு தானக்கா, ஒன்னும் சொல்ல மாட்டா வந்தாக்கா.
இது அவிய வீட்டுல செஞ்சா சரி, அவிய அம்மா வீட்டுல வந்து நின்னுட்டு அவிய என்ன எடுத்து வந்துட்டு இருப்பாவ? அது அவிய தங்கச்சி வீட்டு ஃபங்க்ஷன் இங்க வச்சு நடக்குது. அந்த பிள்ளைக்கு தாய் மாமன் தான் அவ்வளவு இருந்து பண்ணியிருக்காரு. அதுல அள்ளிட்டு போறதுக்கு நிக்காளுவ. என்ன பிள்ளைகளோ, தோசை இட்லி பூரி பொங்கல் நினைட்டி போட்டிருக்கு. அதையுமா உங்களை வீட்டுல செய்ய முடியாது. ஏக்க, நீங்க பேசாம இருங்க. உங்களுக்கு என்ன, நீங்க செஞ்சிருவிய. எங்க பாடு எங்களுக்கு தான் தெரியும். அதான் காலையில இனி நாளைக்கு இந்த பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஏதாவது செஞ்சுட்டு கிடக்கணும். நம்ம வீட்டுக்கு போய் டயர்ல உறங்குவோமா, இல்லைன்னா காலையில எந்திரிச்சு அடுப்படியில போய் நிப்போமா? தோசை இட்லி பூரி பொங்கல் இடியாப்பம்னு என்ன தேடி எடுத்துட்டு போனோம்னு வைங்க. அந்தால இட்லி சட்டில வச்சு சூடு பண்ணி காலையில கொடுத்து விட்டுறலாம் பத்தியலா? எம்மா இப்படி எல்லாம் மாட்டி செய்வியே?
ஏக்க, சப்பாத்தியும்லாம் இருக்குவா?
அதுக்கு
என் பிள்ளைகள படிக்க ஸ்கூல்ல வேற ஒண்ணும் கொண்டு போக கூடாதுக்கு. சப்பாத்தினா கொடுத்து விடலாம் மாட்டேடுங்க மத்தியானம். அதனால லஞ்ச் பாக்ஸுக்கு அதே கொடுத்து விட்டுரும் மத்தியில. அதான் வெயிட் பண்ணி நின்று லாஸ்ட்ல சாப்பிட்டுட்டு மாதிரி சொத்தலையே எடுத்துட்டு போயிடலான்னு பாக்கோம். இப்பவுமே எடுக்க போனா விட மாட்டா, ஒரு மாதிரி பாப்பாவில்ல. லாஸ்ட்னா மீதி கிடக்கிறதுனா அள்ளியோன்னா அள்ளிட்டு வந்துடலாம்.
ஐயோ கடவுளே, என்ன ஜென்மங்களோ நீங்க தெரியலடி. போங்க அந்தால. நாங்க எங்க போனோம்? நாங்க இங்க தான் நிப்போம். உங்களுக்கு சாப்பிடணும்னா சாப்பிட்டுட்டு ஏதாவது பஸ் இருந்தா கிளம்பி வீட்டுக்கு போங்க. வரும்போது மட்டும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாள்வ, போகும்போது எப்படி விரட்டியாள்வ?
ஏக்கு மாறி என்னக்கு ராத்திரி நேராய் போனா என்ன உங்களுக்கு அங்க வெட்டி முறிக்க வேலையா இருக்கு?
இது எங்க பூமாரி ஒத்தையில இருக்கா, அந்த பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேனா? எக்க, அவிய அப்பா இருப்பாவல்ல? ஆமா, அவர் குடிச்சிட்டு எங்க தள்ளாடிட்டு இருக்காரோ யாருக்கு தெரியும். அவர் இப்ப ஒரே குடியாதான் இருக்கு டெய்லியும், மிந்திய மாதிரி எல்லாம் இல்ல. அவரு பாவம் வீட்டுல என்ன கஷ்டமோ அதனால குடிச்சிட்டு கிடக்காரு. வசந்தா, வாய்க்கு வந்தபடி பேசாதனே. வீட்டுல நானா கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன், வீட்டுல என்ன கஷ்டமான்னு கேக்கா? ஒரு கஷ்டமும் கிடையாது. அவ்வளவு வேலை இழுத்து போட்டு நான் செஞ்சுட்டு கிடக்கேன். என்னத்துக்கு குடிக்காரோ தெரிய மாட்டேங்குது.
அதானே, இந்த 4 முடிக்கு அவ வீட்டுல நடந்தா தெரியும். வேற வீட்டுல நடக்கிறதெல்லாம் ஏதோ நாடகம் பார்க்க மாதிரி தான். என்ன செஞ்சாவளோ யாது செஞ்சாவளோன்னு இருந்து அலசி ஆரம்பிச்சிட்டு இருக்கணும்.
ஏடி, எல்லா ஆம்பளைகள்ட்டையும் கேளு எதுக்கு குடிக்கிறீங்கன்னு. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாவ. அதுல ஒரு காரணம் என்ன தெரியுமா? வீட்ல எனக்கு நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல. யாரு கேட்டாலும் இதான் அப்படி சொல்லுவாவ. அதான் சொன்னேன் நானும்.
அப்படி பார்த்தா உங்க வீட்டுக்காரெல்லாம் குடிச்சிட்டு மட்டையா இருக்கணுமே, அவர் ஏன் குடிக்காம இருக்காரு?
சரி விடுங்க இந்த பேச்சாண்டால.
இந்த தங்கத்துக்கு ஊர்ல இருந்து வந்தவையெல்லாம் சாப்பிட்டாவள என்னது தெரியலையே. ஏ தங்கம்.
ஓ என்னம்மா?
ஏட்டி உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாவல்ல உங்க ஊர்ல இருந்து, சாப்பிட்டுச்சு அந்த பிள்ளைகள் எல்லாம் எங்க இருக்காவ கேட்டியே தான்?
இல்லம்மா நான் இன்னும் கேட்கல. இங்க எல்லாரையும் பாத்துட்டு தானே அந்த இதுல கேட்கல, போய் கேட்டுட்டு வந்துறேன்.
ஆ கேளு, ஊர்ல இருந்து உனக்காண்டி வந்திருக்காவல்ல, நம்ம தான் விசாரிக்கணும்.
ஆமா ஆமா, ஆனா அவ்வளவு அப்படிலாம் நினைக்க மாட்டாள்வ. ஆனாலும் கேட்டுட்டு வந்துறேன், எங்க நிக்காள்வோ தெரியல.
வேற இடத்துக்கு வந்திருக்கிறதுனால சாப்பிட்டதுக்கு கூச்சப்பட்டுட்டு எங்கேயா நிப்பாவமா? உட்காந்து சாப்பிட்டது வர பார்த்துட்டு நில்லு, என்ன வேணுமோ வாங்கி எடுத்து குடுனே.
ஆ சரிம்மா, நான் போறேன்.
ஆட்டு ஆட்டு.
ஏம்மா?
ஆ சொல்லு மக்கா.
அதுக்கப்புறம் யாராவது முட்டை தேங்காய் பழம் ஏதாவது கொண்டு வந்தாவலாமா?
இல்ல இல்ல, நீ நிக்கும் போது தந்தது, அதுக்கப்புறம் ஒன்றும் தரல பத்துக்க.
ஆ சரி சரி, எதுவும் பேரெல்லாம் எழுதி வச்சுக்கிடணும்ல, அவன் வீட்டுக்கு ஏதாவது விசேஷம்னா நம்மளும் செய்யணும், அதுக்காண்டி தான் கேட்டேன்.
ஆமா அதனை நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன், எல்லாரும் கொண்டு வரதை வாங்கி வச்சுக்கிட்டு.
ஆ அங்கேயே நின்னுக்கிடுங்கன்னு.
ஆட்டு ஆட்டு. அந்த பிள்ளை முட்டை குடிச்சிச்சா?
ஆ குடிச்சாம, அங்கிட்டு குடுத்தோம்ல, குடிச்சா.
ஒன்னும் சொல்லலையா, உடனே வாங்கி குடிச்சுக்கிட்டாளா?
எங்க ஒரு மாதிரி எனக்கு ஒண்ணு வேண்டாம் வாந்தி வருவே ஆ ஊன்ட்டா வந்தா. மறைவி பாட்டி இருந்தாவல்ல, அவைய குடிமக்களேன்னு சொன்ன உடனே வாங்கி குடிச்சிட்டு அந்த பிள்ளை.
ஆ அப்படியா?
ஆமா, எல்லாம் நம்ம என்னதான் பார்த்தாலும் அங்குள்ள ரத்தமா தான் இருக்கும் போல அவ்வளவும்.
சரி விடு, அவிகளுக்கும் சந்தோஷமா இருந்திருக்கும்ல பியாத்தி நம்ம சொன்ன உடனே கேட்டுட்டான்னு.
ஆமா ஆமா, அவியல நல்லா சிரிச்சுட்டு தான் இருந்தாவ. ஏம்மா நல்லா இப்ப பேசியாவே எடுக்காவுமா, என்ன மாதிரி இருக்கும் தெரியுமா? வீட்டுக்கு கூட போக விடாது, இப்படி வந்து நின்னுட்டு நல்லா பேசாவ.
ஏடி குவாவா அது இதெல்லாம் கொஞ்ச நாளதே இருக்கான், அதுக்கப்புறம் அவ்வளவு பெருசா ஒன்றும் இருக்காது. ஆனா உங்க நாத்தனார் கறியை பத்தியா, அவ தான் வராம இருந்துகிட்டா, அவ தான் எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கும். இந்த பொம்பளை பாவம், அவ சொல்லதை கேட்கறதுக்கா மொவன் சொல்லதை கேட்கறதுக்கான்னு இடையில கிடந்து மாட்டி முழுக்கின்னு நான் நினைக்கேன்.
யார் சொன்னா என்ன, இதுக்கு சுய புத்தி எங்க போச்சு? வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு விரட்டிச்சு ஒரு நாள்.
சரி விடுமக்கா, பழசெல்லாம் நினைச்சு நோண்டிட்டு இருக்காத, எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்போம். மாதிரி என்ன செய்ய முடியும்?
நான் மறக்கணும் தான் நினைக்கேன். ஆனா என் மனசுல பார்க்கும்போதெல்லாம் அதுதானே ஞாபகப்படுத்துது. அவன் மிந்தி எனக்கு செஞ்ச கொடுமை ஒவ்வொரு நாள் ஞாபகம் வந்துட்டு இருக்கு. சரியா இருக்கு, பார்க்கும்போதெல்லாம் எரிச்சலா வருது.
சரி சரி, ஒரு விசேஷம் அன்னைக்கு கோவப்பட்டு அடக்காத. எடி சந்தியா இவ உள்ளதானே இருக்கா?
ஆமா ஆமா, மேடம் அங்க உள்ள உட்கார்ந்துருக்கா அவரு. ஏடி சபி, என்ன எடியா ஒரு மாதிரி முறைச்சிட்டு இருக்கா? முறைக்கலாம் இல்ல கப்பாக்க, இப்படி உள்ள வச்சு என்னைய தள்ளியாச்சு. நீ என் கூட இருப்பேன்லாம் சொன்னால உள்ள வர மாட்டியோ? உன்னைய யார்கிட்ட இங்க பாட்டி வீட்டுல வச்சு சடங்க சொன்னது? இங்கனால உனக்கு அழகான ஓலை குடிசெல்லாம் கட்டிட்டாவ. எங்களுக்கு அப்படி இல்ல, சும்மா தடுப்புக்கு ஒரு உலக்க தான் போட்டிருந்து, அதனால பக்கத்துல இருந்து அப்படி விளையாடிட்டு இருந்தா இவா. மாறி பெரிய சடங்கு எடுக்கும் போது ஒரு நாள் ஓலை குடிசையில இருக்க வச்சு மாறி வெளியே கூட்டிட்டு வந்தாவ. உன்னைய மாதிரி இப்படி 5 நாளா நான் உள்ள இருக்கலாமா? போக்காந்தால சரியா இருக்கு உள்ளே இருக்கிறதுக்கு. இந்த துணி எப்பங்க மாத்த முடியும்? எப்படி எனக்கு தெரியல பத்துக்க. இப்ப ஆள்வெல்லாம் வந்துட்டு இருக்குல்ல, எல்லாரும் சாப்பிட்டு போன பிறகு ராத்திரி வேணா வேற ட்ரெஸ் மாத்த சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். அத்திட்ட வேணா கேக்கட்டா? ஆ கேளுக்க, மாதிரி பசிக்குது, எனக்கு ஏதாவது கொண்டு வர சொல்லுங்க. ஆ சொல்லேன் சொல்லேன். இது என்னது புதுசா வீட்டுக்குள்ளே ஒரு வீடு வந்திருக்கு? சந்தியாக்கா, இது என்னது? ஒரு கூரை வீட்டை தூக்கி வீட்டுக்குள்ள வச்சிருக்கு.
என்னல உனக்கு தெரியாத இது கட்டினது? மாமன்மாருக்கும் சேர்ந்து இது கட்டினாவ. உன் தங்கச்சி தான் உள்ள இருக்கா.
உள்ள இருக்காளா? அவ என்னத்துக்கு உள்ள போய் இருக்கா?
இல்ல ஏஜ் அட்டன் பண்ணா இப்படிதான்ல வைப்பாவ.
அப்படியா? எத்தனை நாளைக்கு?
ஒரு 5-6 நாளைக்கு இருப்பா. இனி நல்ல நாள் எதுன்னு பார்த்து பெரிய சடங்கு நடத்த வர உள்ளதான் இருக்கணும்.
அப்படியா?
எப்படி வெளியே கிடந்து சிரிக்கான். வெளியே வந்துட்டுல உனக்கு இருக்கும்ல. ஆமா, நீ ஏம்ல இப்படி கிடந்து சிரிச்சிட்டு இருக்கா?
சந்தோஷமா இருக்கு இப்படி உள்ள அடைச்சு போட்டிருக்கிறத பார்க்கும்போது. நான் பார்க்கலாமா போய்?
உள்ளெல்லாம் போகக்கூடாது, இதுல வேணா நின்னு பாரு. நாங்க அவட்ட தான் பேசிட்டு இருக்கோம்.
ஆ, பாக்கேன் பாக்கேன். ஏடி சபிதா,
போல தூரம். இங்க வந்து நின்னுட்டு சபிதா சுபிதான்னு.
உன்னையெல்லாம் இப்படி உள்ள வச்சு அடைச்சு போட்ட அப்புறமும் வாய் கொழுப்பு நிக்க மாட்டேங்கடி உனக்கு. உள்ளே கடை.
எங்களுக்கு தெரியல எங்க வாய் கொழுப்பு பத்தி. நீ உன் வேலையும் சொல்லி இருந்தா பாரு போ.
என் வேலையை சொல்லியிருந்தா நான் பாக்கேன். நீ இருந்தால.
இல்ல ஏம்ல சண்டை போட்டுட்டு இருக்கா?
ஏடி, நானா சண்டை போட்டேன்? அவ தானே ஒரு மாதிரி கோவப்பட்டு கிடக்கா. மூஞ்சிய பாரு, 4 மணி நீளத்துக்கு நீட்டி வச்சிட்டு இருக்கா உள்ள இருந்துட்டு.
எல்லாம் ஒத்தையில இருக்கிறதுனால அவளே கடுப்பாயிட்டு இருக்கா. நீ கூட வந்து கடுப்பேத்துன மாதிரி அவளுக்கு அப்படிதானே இருக்கான். லே சுபி,
எம்மா, எல்லாம் வந்துட்டீங்களா? உங்களை தேடிதான் இவ்வளவு நேரம் அங்க இங்கன்னு லாண்டிட்டே இருந்தோம்ல, உள்ள கூட வராம. என்ன நேரம்? ஏன் இவ்வளவு நேரம் ஆக்குனீங்க?
எல்லாம் எங்க அம்மா இப்ப தான் வேலைக்கு போயிட்டு வந்தா பாத்துக்க. அதுக்கப்புறம் தானே கேட்டுட்டு வர முடியும். போன் எங்க அம்மா எடுத்துட்டு போக மாட்டாவ. மாதிரி கேட்காம வந்துட்டேன்னா அவ்வளவுதான். இங்க ஊர் தேடி வந்து இனிமே கொன்னு எடுத்துருவாவ.
ஓ, அதான் நேராயிட்டோ. அத என்கிட்டயாவது சொல்லலாம்ல. நான் தேடிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா?
சரி விடு, அதான் நாங்க வந்துட்டோம்ல. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டோம்.
ஃபங்க்ஷன் என்னது? தலைக்கு தண்ணி ஊத்துனாவ. நான் இதுக்குள்ளதான் எங்க தங்கச்சி இருக்கா, பாக்குறியா?
இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், பிறகு பாத்துக்கிடலாம். அங்க பின்னாடி பந்தி நடந்துட்டு இருக்கு, போய் சாப்பிடுங்க வேணா.
சந்தியாக்கு, நாங்க இப்ப சாப்பிட போகல, கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கு பிறகு போறோம்.
யாமல மணிதான் 8 ஆகும்ல, ஒரேடியா சாப்பிட்டுருங்க.
உனக்கு தெரியாதுக்கு, அங்க போய் நிக்க எங்க அப்பா என்னைய போய் சாம்பார் வாளி எடு, சட்னி எடு, ஊத்தி எல்லாருக்கும் அவ. இந்த Dress போட்டுக்கிட்டு அங்க நின்னு வேலை செஞ்சா எப்படிக்கா இருக்கும்? நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்மளா கிடந்து வேலை செய்யணும். வேற ஆளுகளை கூப்பிட வேண்டியதுதானே பந்தி பரிமாறதுக்கு. என்னைய போட்டு வேலை வாங்காம நான் அங்க போய் நின்னா.
ஆம்பளையே பிறந்தா இது ஒரு சங்கடம்.
அதான் பாரு, பொம்பளைய பிறந்தா அழகா நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு நல்லா Dress போட்டுக்கிட்டு உள்ள அழகா லாந்திட்டு கிடக்கலாம். ஆம்பளையா இருந்தா என்னதான் நல்ல Dress போட்டிருந்தாலும் நம்மளதான் வேலை வாங்கியவ.
ஏல உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காவல்ல, ஒண்ணும் வேலை வாங்க மாட்டா பாப்பா. போ அவளே போய் சாப்பிடு.
ஆ, நினைப்பு தான். எங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லாவ? உன் ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து கூட்டிட்டு வா, நம்மளுக்கு பரிமாறதுக்கு ஆள் கிடைச்சலாம்னு சொல்லாவ.
அப்படியே சொன்ன சித்தப்பா?
ஆமாக்கா, அதானே நான் உள்ள வந்து நிக்கேன்.
சரி சரி, அப்ப நில்லுங்க.
ஆ, எங்க அப்பா உள்ள வந்தவன மட்டும் லேசா அணக்கம் கூட நான் வெளியே ஓடிடுறேன். வெளியே நின்னவன உள்ள வந்துறேன். எங்க அப்பா கண்ணுக்கு மட்டும் மாட்டவே விடாது கொஞ்ச நேரத்துக்கு.
ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்லல. எங்க வர போற சித்தப்பா தானே பாத்துட்டு இருக்கணும். போலாம் தானே.
இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டியேடி.
நான் பார்த்தா சொல்ல என்ன சுபி?
ஆ, சரி சரி.
எடி வா, அம்மையை பார்த்துட்டு வருவோம். ஆ.
வாங்களே, இதுல இருப்போம். ஆ, சரில. தங்கக்கா. ஆ, ஏடி, எல்லாரும் இங்க உள்ளதா இருக்கிறீங்களா? ஆமாக்கா, வேற எங்க போவோம்? நான் வெளியில சாப்பிடணும் பேட்டியெல்லாம் பாத்தேன் பாத்துக்க. சாப்பிடாம தான் இருக்கிறீங்களா இன்னும்?
ஏக்க, நாங்க கடைசி பந்தியில சாப்பிட்டுக்கிடியங்க.
இது ஏன் எப்பவும் முதல்ல சாப்பிடணும்பா, கடைசியில சாப்பிடுங்க.
ஏக்க, வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போகணும் பார்த்துடுங்க, அதனாலதான்.
வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு சோறு ஒண்ணும் போடலையேடி. சாப்பாடு குழம்பு கூட்டுன்னு இருந்தா நானே எடுத்து தந்து விட்டுருப்பேன். இதுல என்னத்தை போட்டு எடுத்துறதுக்கு? சட்னி எல்லாம் நாளை காலையில கெட்டு போயிரும்ல. ஏக்கு, அதெல்லாம் ஒண்ணும் கெடாது. ஃப்ரிட்ஜ்ல வச்சு நாளை காலையில எடுத்தோம் வைங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்படியா? சட்னியுமா? ஆமாக்க, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எதுனாலும் அப்படியே இருக்குங்க. அப்ப எடுத்தாரே.
ஆ, எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவர்ல போட்டு கட்டி வச்சிருந்தீலக்க.
ஆ, சரி சரி, தாரேன் தாரேன். எனக்கு ஒண்ணு வேண்டாங்க, இந்த பிள்ளைகளுக்கு வேணா கொடுங்க. ஏன் லட்சுமிய பூமாரி வரல, கொண்டு போ. வேணா பூமாரிக்கு மட்டும் சொத்தோல ராத்திரி கொடுக்கறதுக்கு தாங்க. அடுத்த நாளைக்கெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
ஏக்க, அவியலுக்கு வேண்டாம்னா இருக்கட்டு, அவிய பங்கையும் சேர்த்து எனக்கு தாங்க. ஏன் ரெண்டு பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு வச்சு விடுவோம்ல. போனோம்னா டயர்டா இருக்கும், தூங்குனா காலையில 9 மணி வரை உறங்கிடுவேன். அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ் ஏதாவது ரெடி பண்ணிட்டு கிடக்கணும், சேர பிடிச்ச வேலை. நீங்க தந்துட்டீன்னு வைங்க, ஃப்ரிட்ஜ்ல இருந்து அப்படியே தோசைக்கல்ல சூடு பண்ணி கொடுத்து விட்டுறோம் பத்தியில.
எக்க லட்சுமி அக்கா பங்கு அப்ப எனக்கும் சொத்தல தாங்க. பாருங்க எப்படி பாட்டி பொடி ஆழ்வனு. எல்லாருக்கும் தாரேன் தாரேன். அதுக்காண்டி சாப்பிடாம இங்க நிக்கிறிய? ஆமாக்க, கூப்பிடே வரமாட்டே கல்வ. அங்க வீட்ல அந்த பிள்ளை ஒத்தையில இருக்கு, பொட்ட பிள்ளை இப்படி ஒத்தையில விட்டுட்டு வர்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு. போவங்க, கடைசி பந்தில தான் தும்போன்னு நின்னுட்டு இருக்காள்வ. ஐயா, நான் எடுத்து தரேன், நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்கம்மா போங்க. அப்படியாக்க? ஆமா உமா, உன் பையன் வேற அங்க யார்கிட்ட இருக்கா, இப்படி ஒத்தையில விட்டுட்டு வந்திருக்கா? அவிய வீட்டுல தாங்க இருக்காவ, பாத்துக்கிடுவாவ. பாத்துக்கிட்டாலும் மாதிரி உறங்கறதுக்கெல்லாம் பால் குடிக்கணும் உன்னை தேடுவோம்ல. அதெல்லாம் இப்ப எங்க, நான் பாலே கொடுக்கறது கிடையாது. ஏட்டி, ஒரு 2 வயசாவது பால் கொடுக்கறத விடக்கூடாது. நல்லா பால் குடிச்சாதான் அந்த பிள்ளைங்க தெம்பா இருக்கும். தாய்ப்பால் இருந்தும் கொடுக்காம நீ இருக்கா, இல்லாதவே எத்தனை பேர் இல்லையேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தெரியுமா? சரிக்கா, இப்ப நீங்க சாப்பாடு எடுத்து தாங்க, நாங்க போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறோம். நம்மள ஒண்ணு பியாச விடுவா அந்த பிள்ளைவ. சொன்னா போறேன், அங்க பின்னாடி தான் சாப்பாடு, போய் சாப்பிட்டுருங்க. ஆ சரிக்கா. எட்டி போமா?
ஆட்டுக்கு வாரம் வாரம். ஓ, சாப்பாடு சூப்பரா இருந்து பத்தியா? என்ன வித விதமா வச்சிருந்தாவ பத்தியாடி?
ஆமா, ஊத்தாப்பம்லாம் கேரட் ஊத்தாப்பம் நெய் போட்டு எப்படி இருந்து பாத்தியாடி?
ஆமா உமா, எல்லாம் அடி பொலி. இதுக்கே இப்படின்னா இனி பெரிய சடங்குக்கு சூப்பரா நடத்துவா பாரேன்.
ஆமா, அதுக்கெல்லாம் நான் எங்க வீட்ல இருந்து பெரிய கட்டப்பையா தூக்கிட்டு வந்துருவேன். இங்கெல்லாம் இருந்து எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது. மாதிரி பையில அது இல்லைன்னா எடுத்துட்டு போக முடியாம ஆயிரும். எங்க எப்ப எடுத்துட்டு போலான்னு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பா போல இவ. எக்க, உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க அமைதியா இருங்க. வேணுங்கவே நாங்க எடுத்துட்டு போறோம். அதுல உங்களுக்கு என்ன? ஒண்ணு இல்லாம எனக்கு ஒண்ணு இல்ல.
சே, வீட்டுக்கு வேற போகணுமே. இந்த அக்கா எங்க எடுக்க போனவில இன்னும் காணையில.
என்ன வந்துட்டாவ. ஏமாண்டாங்க, அவரவர் கொண்டு வந்த பையிலே போட்டாச்சு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இதான் உள்ள உள்ள வச்சிருக்கேன்னு ரெண்டு பையா.
ஆ, யாருக்கு எந்த பைக்கு?
இந்த அந்த வெள்ளை கலர் பை இருக்குல, இதுல உனக்கும் வசந்தாக்கும். மாதிரி இந்த பச்சை பையில உமாளுக்கும் லட்சுமிக்கும்.
ஆ, சரிக்கா சரி.
இந்தாங்கம்மா, வாங்கிடுங்க.
சரிக்கா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி, பாத்து போங்கன்னு. நான் நாளைக்கு வரேன். ஆ சரிக்கா. இப்ப பஸ் ஏதாவது உண்டாக்கா? ஆ, மணி 8:40 தானே ஆகுது. 9 மணிக்கு ஒரு பஸ் வரும் பாத்துக்க. கரெக்டா வந்துருமா? ஆ வரோம். உங்க ஊருக்குள்ள ரெண்டு பஸ்ஸே தான் வரும். அதுல அது ஒரு பஸ். எப்பவும் கரெக்டா வந்துரும். ஆ சரிக்கா, அப்ப நாங்க அதுக்கு போயிட்டு வரோம்னு. ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
மாதிரி பெரிய சடங்கு எப்பங்க எடுப்பிய?
அது இனிமேதான் நல்ல நாள் என்னைக்கு இருக்குன்னு பார்த்து எடுத்து குடிக்கணும் பாத்துக்க. அதுக்கப்புறம் சொல்ல என்னம்மா?
ஆ சரிக்கா, சரி.
சரிக்கா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிம்மா.
தங்கம்.
ஆ என்னம்மா?
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாவளா?
ஆ இப்போ தான் போறாவுமா.
சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்புனியா?
ஆ, ஆளாளுக்கு வீட்டுக்கு கொண்டு போது கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துதாம்மா அனுப்பியிருக்கேன்.
ஆட்டா ஆட்டா, அதான் கேட்க வந்தேன். அதுக்குள்ள போயிட்டாவளோ?
ஆ ஆ.
வா, நம்ம போய் சாப்பிடுவோம். வந்தவையெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாவ.
ஆ சரி மன்ன வாரேன்.
மருமவன் சாப்பிட்டாவளா?
ஆமா, அவ தான் முத பந்தியில இருந்து சாப்பிட்டுருக்காவ்ல.
அப்படியா? நான் பார்க்கல பாத்துக்க. அப்ப சாப்பிட்டுட்டாவளோ? நம்ம தான் சாப்பிடல. சரி வா வா.
மைனி எங்கம்மா?
அவ அந்த பந்தியில தான் போய் இருக்கா. உன்னைய கூப்பிட்டு வர சொன்னா.
ஆ சரிம்மா, வாங்க போவோம்.
ஆ.